எல்லாவற்றுக்கும் மேல இந்த ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி எப்படி துவங்கப்பட்டது என்பதை குறித்து நம் பேசின செய்திகளை நம்ம கேட்டபோது உண்மையிலே இது கர்த்தரால முன்குறிக்கப்பட்டு தேவனாலே ஆலோசனை கொடுக்கப்பட்டு தேவனாலே வழிநடத்தப்பட்டு வருகிற ஒரு ஊழியம். சரியா இந்த கொரோனா காலங்கள்ல எந்த ஊழியமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, அடைக்கப்பட்ட கதவுகள், அந்த நேரத்துல கர்த்தர் நமக்கு ஒரு திறந்த வாசலை தந்து ஆன்லைன் மூலமாக பல தேசங்களையும் சென்றடையத்தக்க தம்முடைய வார்த்தைகளை கர்த்தர் இதன் வழியாக அனுப்பினார். பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து அதன் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும், அந்த காலகட்டத்தில் சபைக்கு போக முடியாது, ஜெப கூட்டங்கள் நடத்த முடியாது, வீட்டை விட்டு கதவை திறந்து வெளியவே போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான கால சூழ்நிலையில கர்த்தராகிய தேவன் நமக்கு கொடுத்த ஒரு நல்ல ஆலோசனை தான் இந்த ஜெபிக்கலாம் வாங்க என்ற இந்த நிகழ்ச்சி. இதன் மூலம் ஒரே சமயத்துல உலகம் முழுவதிலும் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டாங்க, இப்பவும் கேட்கிறாங்க. அந்த நாட்களிலே ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அப்புறம் கொரோனா காலம் மாறின பிறகு அதை குறைத்து வாரந்தோறும் ஒவ்வொரு வாரத்திலையும் சனி ஞாயிறு ஆகிய கிழமைகளில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி சென்றடைகிற இடத்திலெல்லாம் கர்த்தருடைய வசனம் சொல்ற மாதிரி அவர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி ஜனங்களை விடுதலை செய்கிறார், குணமாக்குகிறார். இந்த செய்தி நம்முடைய கண்கள் காண நிறைவேறுகிறதை பார்க்கிறோம். அதனால தொடர்ந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்காக ஜெபம் பண்ணணும். இன்னும் இது சென்றடையப்படாத பல இடங்களிலும் பல மொழிகளிலும் கடந்து போகணும். ஏன்னா அது கர்த்தர் கொடுத்த ஒரு ஆலோசனை, தேவன் பேசி சொன்ன ஒரு நிகழ்ச்சி. ஆகவே இந்த நிகழ்ச்சியில வெறுமனே தேவன் நமக்கு தருகிற சரீர சுகம், ஆசீர்வாதத்தை பத்தி மாத்திரம் இல்லாம அதுக்கு அடுத்த லெவல்ல அடுத்தடுத்த கட்டங்கள்ல தேவனுடைய பிள்ளைகள் எப்படி கடந்து போகணும் என்பதை பற்றி சொல்வதற்கு இரண்டு வாரங்கள் இரண்டு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. அதுல தான் அடுத்த லெவல்ல ஆண்டவராகிய இயேசுவை நாம் அறிந்து கொண்டோம், அவரால் அற்புத விடுதலை பெற்றோம். இப்ப நமக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு, இயேசுதான் உண்மையான தெய்வம், அவர் இன்றைக்கும் உயிருள்ள தெய்வம், அவர் நாம பேசுகிறதை கேட்கிறார், நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறார். இந்த விசுவாசமெல்லாம் நமக்கு வந்துருச்சு. ஆனா இது போதுமா என்றால் இது போதாது. இதை தாண்டி இயேசு கிறிஸ்துடைய முக்கியத்துவம் எங்கே வருதுன்னு சொன்னா, நமக்கு அவர் அருளுவேன் என்று சொன்ன நித்திய ஜீவன். நித்திய ஜீவனை தான் யாருமே கொடுக்க முடியாது. அதை இயேசு ஒருவர் தான் கொடுக்க முடியும். ஒருவேளை ஒரு சரீர சுகத்தை ஒரு மருத்துவர் கொடுத்து விடலாம். ஒருவேளை ஒரு மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை, ஆஸ்தியை அவன் வேலை செய்கிற இடமோ, அவன் இன்னும் கொஞ்சம் கடின உழைப்பு செய்தாலோ அவன் நிறைய பொருளை அவன் கொண்டு வந்து சேர்த்து கொள்ள முடியும். ஆனால் நித்திய ஜீவனை மாத்திரம் இயேசு ஒருவர் தான் கொடுக்க முடியும். அப்ப முதல் கட்டமாக இயேசுவை நாம் அறிந்து கொண்டோம். நம்முடைய மனதில் ஒரு விசுவாசம் வந்துவிட்டது, இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று.